இனியே தமிழ் வணக்கம் சார் தேர்தல் மூன்றாவது கட்டத்தை தாண்டி விட்டது இருந்தாலும் தமிழகத்தில் முடிந்து நம்ம தேர்தலில் செலுத்த காத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் திரு ஓ பி அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் சாதுரியமாகவே பறக்கப்படுகிறது அஹ் வைத்திலிங்கம் அவர்களின் மூலமாக வேலுசாமியோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது என்ன சார் நடக்குது தோழர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் கலவு வந்து மிகப்பெரிய அளவுல சூடுபிடிச்சிருக்கு தமிழக அரசியல் களம் எப்பவுமே இல்லாத ஒரு குதிநிலையில் இருக்கக்கூடிய சூழல் தான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது அதில் ஏற்கனவே மூன்று கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது நான்காம் கட்ட தேர்தல் இப்போ தொண்ணூத்தாறு தொகுதிகளுக்கு போய்க்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாநிலங்களில் யூனியன் எல்லாம் நடக்குது ரெண்டு இடங்களில் வந்து சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடக்குது ஆந்திராவிலையும் ஒடிசாவிலையும் தேர்தல் நடக்குது இன்னைக்கு பெரிய மிகப்பெரிய பரபரப்பாக இன்னைக்கு அரசியல் களம் போய்கிட்டு இருக்கு இன் நீங்கள் கேட்டீங்க ஓபிஎஸ் அவர்கள் ராஜதந்திரமாக அரசியல் எல்லாம் நகர்த்துறாருன்னு சொன்னீங்க உண்மையிலே அவர் வந்து ஒரு அரசியல் நகர்வு வந்து மிக தெளிவாகவும் ஆழமாகவும் கவனமாகவும் கொண்டு போயிட்டு இருக்காரு நம்ம ராமநாதபுரம் தொகுதிகளில் அவர் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை சந்திக்கக்கூடிய சூழல் அதனால இன்னைக்கு அரசியல் களம் பரபரப்பாக தான் இருந்துட்டு திரு வைத்திலிங்கம் அவர்களுக்கும் வேலுமணி அவர்களுக்கும் ஏற்கனவே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றதுனால தான் அவர் அங்கேருந்து வெளியில் வந்தார் ஓபிஸ் அவர்களுடைய இணைந்தார் அப்படின்னு கூறப்படுகிறது பொழுது மீண்டும் வைத்தியலிங்கம் வேலுமணி அவர்களும் பேசுவதற்கான காரணம் என்ன வந்தது எடப்பாடி தரப்பினான அந்த ஆளுமை குறைந்து விட்டதா குறைகிறதா என்ன மாதிரியான சூழ்நிலை சார் நடக்குது கண்டிப்பாக பொதுவாக வந்து வைத்தியலிங்கம் அவர்களுக்கும் வேலுமணிக்கும் எப்பவுமே வந்து ஆகாது ஏற்கனவே அப்படிப்பட்ட சூழல்கள் தான் இருந்தது அதனுடைய அடிப்படையில தான் ஐயா ஓபிஎஸ் உடைய பக்கம் அவர் நகரக்கூடிய ஒரு சூழல் வந்து வைத்திலிங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறா வேலுமணியினுடைய அந்த டாமினட் விஷயங்கள்லாம் தான் அவர் ஐயா ஓபிஎஸ் பக்கம் வந்தார் ஆனால் இன்னைக்கு என்ன சூழல்னா இன்னைக்கு வேலுமணி வைத்தியலிங்கம் ஒரு வகையான பேச்சு வைத்தியலிங்கம் செங்கோடையன் ஒரு பேச்சு அந்த அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வைத்தியலிங்கத்தை டார்கெட் பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலுமணியோ அல்லது செங்கோடையனோ இன்னைக்கு அவரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஏன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னா எடப்பாடி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வேலுமணி செங்கோடியன் போன்றவர்கள இழந்துட்டாங்க ஏன்னா இன்னைக்கு இப்போ சட்டமன்ற தேர்தல்கள்ல அவங்க வந்து தொடர்ந்து சொன்ன விஷயம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு நம்ம கூட்டு வைத்தால் வைத்தால்தான் நம்ம கொஞ்சம் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நம்ம நகர முடியும் அப்போதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம வந்து அஹ் அடிக்க முடியும் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மிகப்பெரிய நெருக்கடிகளை வந்து அரசியல் ரீதியாக சந்திக்க வேண்டிய சூழல் வரும்னு சொல்லிட்டு வேலுமணியும் செங்கோட்டையனும் எடப்பாடி அவர்களுக்கு நிறைய நேரங்கள்ல எடுத்து சொன்னாங்க ஆனா அரசியல் காரணங்கள் பல சூழல்கள் அதே மாதிரி அண்ணாமலை பேச்சுகள் இதெல்லாம் வந்து ஒரு சிக்கலை உருவாக்கி இன்னைக்கு அந்த கூட்டணி வந்து உடைஞ்சி போச்சு ஆனா இன்னைக்கு அந்த உடைந்த அந்த சூழல்ல சரி உடைந்தது ஒரு சரியான வேட்பாளரை போட்டிருக்க மாட்டோம் தான் சரியான வேட்பாளர்களே போடல எல்லா இடத்துலையுமே ஒரு டம்மி வேட்பாளர்களை போட்டு திமுகவுக்கு ஆதரவாக அரசியல் களத்தை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி செய்து விட்டார் அப்படிங்கறது தான் ஒன்று சரி போட்டுட்டோம் அதை தாண்டி அந்த வேட்பாளர்களுடைய செலவுகளுக்கு நம்ம பணம் கொடுத்தோமா அப்படின்னா ஒண்ணுமே இல்லை அவருடைய சொந்த பணத்தை கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல கட்சி பணத்தை கூட கொடுக்கல அதுதான் வேலுமோ வந்து வந்து செங்கோடையனுக்கும் வந்து மிகப்பெரிய கோபம் நம்ம வந்து கட்சி பணத்தை கொடுத்ததுன்னா கூட நம்ம வந்து ஒரு சீட்டுகளை பிடிச்சிருக்க முடியும் இன்னைக்கு வந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள் நாற்பது இடத்துலையுமே நம்ம தோற்கக்கூடிய உறுதியாயிட்ட மாதிரி ஒரு தகவல் வருது சில தொகுதிகளில் நம்ம டெபாசிட் போகக்கூடிய நிலைமை மாறி போயிருக்கு இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் இன்னைக்கு ஒரு முக்கோண சண்டை உள்ள நடந்துகிட்டு இருக்குது அந்த முக்கோண சண்டைக்கு வந்து ஒரு தீர்வு எது அப்படின்னா நாம் வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டாதான் அப்பதான் இந்த இந்த வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம வந்து ஒழிக்க முடியும் அழிக்க முடியும் அவங்களை வந்து இந்த அரசியல் களத்தை வந்து அப்புறப்படுத்த முடியும் என்கின்ற அடிப்படையில இன்னைக்கு வைத்தியத்தோட செங்கோடையிலும் வேலுமணி அவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார் வெற்றி தோல்வி அப்படின்றது அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இயல்பான ஒரு விஷயம் தான் ஆனா அந்த ஆளுமை தன்மையை நிரூபிக்க வேண்டிய எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை இழந்து விட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை இன்று முன்வைக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேட்பாளர் தேர்வு வந்து தவறான முறையில பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க ஏன் அன்னைக்கு அந்த எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை இந்த கருத்துக்களை பதிவு செய்யல வேட்பாளர் தேர்வுகள்ல இவங்க வந்து சில ஆலோசனைகளை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கா கண்டிப்பா ஆலோசனைகள் கொடுத்தாங்க கொடுத்ததனுடைய அடிப்படையில் அவர் கேட்கலங்கிறது தான் ஏன் ஆனா வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு ஒரு அரசியல் களத்தை நோக்கி போகும்போது நமக்குள்ள ஒரு பிரச்சனைகளையோ எதுவோ வேண்டாம் தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க ஆனா என்னன்னா வந்து அவங்க சொன்னது கேட்டிருந்தாக்கா இவ்வளவு பெரிய நெருக்கடிகளும் சிக்கல்களும் வந்திருக்காது அவங்க ஆலோசனை கொடுத்த அந்த ஆலோசனை அவர் கேட்கல இப்ப தேர்தல் முடிவுக்கு பிறகு அதாவது தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய தகவல்கள் வந்து கட்சிக்கு பாதகமா இருக்கக்கூடிய சூழல்ல இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறாங்க ஏன்னா வெற்றி பெற்றாதான் தலைவர்கள் எப்பவுமே எந்த ஒரு தலைவருமே வெற்றி பெற்றா தலைவர் வெற்றி பெறவில்லை என்றால் அவரை வந்து இது பண்ணிடுவாங்க ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடியும் பார்க்கும்போது எல்லாமே ஒரே கேட்டகரி தான் அவங்கெல்லாம் வந்து ஒரே சமமான சமகாலத்த அரசியல்வாதிகள் அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாவோ மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையும் கிடையாது இல்ல அரசியல் பின்புலத்துல வந்து வந்தவங்களும் கிடையாது இவங்க எல்லாம் ஒரே ஒரே நேரத்துல அம்மா ஜெயலலிதாவோட அமைச்சர்களாக இருந்தவங்க எல்லாம் ஒரே ரேஞ்சஸ் தான் அப்படி இருக்கும்போது ஒரு பொதுச் வந்து விட்டார் வந்தவரை நம்ம மதிக்கணும் அதனால அவருடைய செயலை கேட்டு அவருடைய சொல்ல கேட்டு நம்ம வந்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற அந்த எந்த குழப்பமும் இல்லாம தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக போனது இன்னைக்கு போய் குழப்பத்தில் நிற்கிது இதுதான் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க எடப்பாடியார் அவர்கள் தன்னை ஒரு ஜெயலலிதாவாக நினைத்துக் கொண்டாரா ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பொதுச்செயலாளராக இருக்கும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அவங்க அவங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க இதுல கருத்து சொல்றதுன்றது வாய்ப்பே கிடையாது அதே மாதிரியே இரண்டாம் கட்ட தலைவருடைய கருத்துக்களை தான் ஏற்றுக்கொண்டால் தன்னுடைய ஆளுமை குறைந்துவிடும் நினைச்சிட்டு இந்த கருத்துக்களை புறந்தள்ள நினைக்கிறீங்களா அப்படிப்பட்ட எண்ணம் அவருக்கு இருக்கலாம் நானும் புரட்சி தலைவி அம்மா மாதிரிதா அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம் ஆனா அது நடைமுறையில் வராது அம்மா வந்து அவங்க ஒரு பெரிய லெஜண்ட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த அளவுக்கு பெரிய லெஜண்டோ அதுக்கு இணையானவங்க மக்கள் மத்தியில மக்களுடைய செல்வாக்கை பெற்றவங்க இன்னைக்கும் வந்து புரட்சித் புரட்சி தலைவரோ அல்லது புரட்சி தலைவர் அம்மாவோ மறைந்து விட்ட பிறகு கூட இன்னைக்கு அவங்கள பேரை சொல்லாம அரசியல் நடத்த முடியாது தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு அவங்க ஒரு பெரிய ஆளுமை அந்த ஆளுமையெல்லாம் இவர் வந்து நானும் ஆளுமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு இவருடைய ஆளுமைதான் நமக்கு தெரியுமே எப்படி வந்தாருங்கிறதெல்லாம் தெரியும் நமக்கு எந்த அடிப்படையில இவரு முதல்வர் ஆனாருங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் நல்லா டீப்பா போய் நேரடியா போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா மக்களுக்கே தெரியும் ஆனா இந்த சூழல்ல இவர் தன்னை அப்படி நினைச்சுக்கிட்டாருன்னா அது அவருடைய அறியாமை இதெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெளிவா எடுத்து சொன்னாங்க நம்ம வந்து அம்மா கிடையாது நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிடையாது நாம வந்து ஒரு சாதாரண அரசியல் இருந்து வந்தவங்க நம்மளுடைய ஆளுமை என்பதை நம்முடைய கட்சி மீது திணிக்க முடியாது ஆனா நம்ம ஒரு சரியான பாதைகளை போகணும் ஏற்கனவே நம்ம ஒன்பது தோல்விகளை சந்திச்சிட்டோம் கிட்டத்தட்ட ஊராட்சியில இருந்து உள்ளாட்சியில இருந்து ஊரகத்துல இருந்து சட்டமன்றத்துல இருந்து இடைத்தேர்தல இருந்து பாராளுமன்றத்துல இருந்து எல்லாத்துலயும் நம்ம தோத்து நொறுங்கி போயிருக்கிறோம் இந்த பாராளுமன்ற தேர்தல் தான் நமக்கான தேர்தல் இதுதான் நம்முடைய எதிர்காலத்தை நிர்வகிக்கக்கூடியது இதுல நம்ம கவனமா இருக்கணும்னு சொன்ன பிறகும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் நான் தான் புரட்சி தலைவி அம்மாங்கிற மமதியோடு அந்த ஆணவத்தோடு அந்த சிந்தனையோடு அவர் செயல்பட்டதோடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடிகளில் போய் நிற்குது விழுப்புரம் மற்றும் அதை சுற்றியுள்ள நாடாளுமன்ற தொகுதிகளில் வேட்பாளர் தேர்வு தன்னை மீறி நடைபெற்றதாக சிவி சண்முகம் அவர்கள் ஒரு நேரடியாக கடிதத்தையே எழுதுறாரு அவருக்கு நாங்க ஒத்துழைத்து நாங்க செய்யறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை எங்களுக்கு அந்த வேட்பாளரே பிடிக்கல அப்படின்னு ஒரு பொது வேலையில அவர் ஒரு கடிதத்தை அனுப்புறாரு இது வந்து ஒரு முதல் எதிர்ப்பு வினையா அதை பார்க்கலாமா எப்படி பாக்குறீங்க அந்த பொதுவாக உங்களுக்கு நல்லா தெரியும் சி வி சண்முகத்துடைய பேச்சு வந்து ரொம்ப காரசாரமா இருக்கும் எந்த இடத்துலையுமே வந்து அவரு யாருக்காகவும் விட்டு கொடுத்து பேசக்கூடிய ஆள் இல்லை அவர் நினைச்சத பட்டு பட்டுன்னு உடைப்பாரு அது வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எடப்பாடியாகவே இருந்தாலும் அவர் அங்கேயே கேள்வி கேட்கக்கூடிய நபர் தான் ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையான ஒரு இடத்துலேயே கூட அந்த தொகுதிக்கு போடும்போது அவரை கேட்கலன்னு சொல்லிட்டு அவருக்கு கடிதம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னா எடப்பாடி தன்னை எந்த அளவுக்கு பெரிய ஆளுமையா நினைச்சுக்கிட்டாருங்கிறத வந்து பார்க்க முடியுது அந்த ஆளுமை தன்மை வெற்றி பெற்றா அது ஆளுமையா மாறும் வெற்றி பெறவில்லை என்றால் அது வந்து மிகப்பெரிய சோகத்துல போய் முடியும் இது எங்க போய் முடியும்னா வருங்காலத்துல எதிர்காலத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து போன அத்தனை பேரையுமே ஒரு ஒரு குடையின் கீழே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அது எதார்த்தமும் கூட அப்படி இயற்கை விதி என்பது வந்து எப்பவுமே அப்படிதான் ஒரு நகர்வு என்பது காலத்தினுடைய கட்டாயம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வந்து அந்த இடத்துல நிற்கக்கூடியது இயற்கையினுடைய விதி அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாகவே இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எல்லோரையும் ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலா மாற்றும் அப்படி ஒருங்கிணைந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெல்ல முடியும் அவங்கள வந்து தூக்கி அடிக்க முடியும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இருக்குதுங்கிறது உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக செங்கோட்டையின் தலைமையில் அல்லது வேலுசாமி வேலுமணியின் தலைமையில் வந்து செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி முன்வைக்கிறார் அப்ப இதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் புதிந்திருப்பதாக காணப்படுகிறது அப்ப அவர் வந்து எடப்பாடி வந்து அந்த இடத்துல இருந்து நீக்கப்பட்டால் மட்டும்தான் அவர் வந்து வர முடியும் அப்போ அவர் மீதான கொடநாடு கொலை வழக்கு தொடர்பான ஏதாவது நடவடிக்கைகளுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை ஒரு சட்ட அமைச்சர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா அவருக்கு ஏதாவது உளவுத்துறை ரீதியாக ஏதாவது தகவல்கள் கிடைத்திருக்கலாம் இருக்கலாம் செங்கோட்டையனை பற்றியோ அல்லது வந்துட்டு வேலுமணியை பற்றியோ அவர்களுடைய நகர்வுகளை பற்றியோ ஏதாவது தகவல்கள் இருக்கும் ஏன்னா ஏற்கனவே உள்ள புகஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது மட்டும் எல்லோருக்குமே தெரியும் ஏதோ ஒரு வகையான புகைச்சல் இருக்கிறது உள்ள அப்படிங்கறது எடப்பாடியை நகர்த்துவதற்கான ஏதோ ஒரு சூழல் வந்து உள்ள நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற புகைச்சல் நமக்கு தெரியும் ஒரு சட்ட அமைச்சர் வந்து சொல்லும் போது வந்து அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் அவருக்கு நிறைய போயிருக்கு வாய்ப்புகள் இருக்கு உள்ள வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகள் சிக்கல்கள் அஹ் கட்சிக்குள்ள சி வி சண்முகத்துடைய குழப்பங்கள் இப்படி எல்லாமே வரும்போது அந்த மாதிரியான தகவல்கள் அவருக்கு போயிருக்கும் அந்த அடிப்படையில ரகுபதி அவர்கள் பேசலாம் ஆனா உண்மையிலே என்ன நடக்குதுன்னா செங்கோடையனோ வேலுமணியோ யாராவது ஒருத்தர் வந்து இந்த கட்சியினுடைய லீடர்ஷிப்பை எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கலாம் ஆனா அதையெல்லாம் தாண்டி அவர்களை எடுப்பதை விட ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து லீடரா வச்சுட்டு தாய் நகருக்கும் போது தான் அது அடுத்த கட்ட நகரம் நோக்கி நகரும் ஓபிஎஸ் தவிர்த்துட்டு இவங்க வந்துட்டு செங்கோடையனோ அல்லது வேலுமணியோ அந்த இடத்துக்கு வருவதற்கான முயற்சிகள் தான் அது கண்டிப்பா மிகப்பெரிய தோல்விகள்ல போய் முடியும் இல்ல இதனால வரைக்கும் ஓபிஎஸ் கொண்டு வந்தா மட்டும்தான் சாத்தியமா இதனால வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எதிர்த்து கருத்துக்களை முன்வைத்தவர்கள் திரும்ப அவர்கிட்ட வந்து எப்படி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கணும் இல்ல இல்ல அரசியல்ல நீங்க வந்து ஒரு விஷயத்த கவனிச்சீங்க இங்க யாருமே எதிரிகள் கிடையாது யாருமே நண்பர்களும் கிடையாது சூழலும் அரசியல் ச சதுரங்க காய்கறி நகர்த்தல் தான் இங்க முக்கியம் அதுல எல்லாரும் ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சிட்டாங்க ஓபிஎஸ் யாருக்குமே பேசவே இல்லை யார் ஓபிஎஸ் திருப்பி உள்ள கொண்டு வர முடியாது அப்படின்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது அரசியல்ல எதிர் எதிர் துருவங்கள்ல இருந்தக்கூடிய பல ஆட்களை வந்து புரட்சி தலைவி அம்மா அம்மாவர்களே வந்து கூட தன்னை தங்கிட்ட வச்சுக்கிட்டவங்க இருக்காங்க ஏன்னா ரொம்ப காரஞ்சாரமாகவும் ரொம்ப வல்கராகவும் பேசினவங்களும் கூட வச்சுக்கிட்டாங்க அல்லது அரசியல்ல அம்மாவுக்கு எதிராக நகர்ந்தவங்களையும் அம்மா வந்து அவங்கள அரவணிச்சு கொண்டு வந்து வச்சுக்கிட்டதெல்லாம் நம்ம சமீப கால அரசியல்ல அரசியல் பார்வையான அத்தனை எனக்கு தெரியும் அதனால ஓபிஎஸ் ஏதோ ஒதுக்கி வச்சுட்டாங்க அவர் தூரத்துல இருக்காரு அவரோட பேச முடியாது வேலுமணியோ அல்லது செஞ்ச அவர் ஏத்துக்க மாட்டாங்கலாம் கிடையாது இன்னைக்கு லீடர்ஷிப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு நேர்கோட்டில ஒரு நல்ல பாதையில கொண்டு போக முடியும்னா ஐயா ஓபிஎஸ் ஆலை மட்டும்தான் கொண்டு போக முடியும் அப்படி ஓபிஎஸ் கொண்டு போனா மட்டும்தான் இந்த இவங்க எடுக்கக்கூடிய நகர்வுகள் முடிவுகள் எல்லாமே இதுவாகும் அப்பதான் எடப்பாடியை நீங்க நகர்த்தி வைக்க முடியும் எடப்பாடியை சாதாரணமாலாம் நகர்த்தி வச்சிட முடியாது ஏன்னா எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்க்க முடியாத ஒரு தலைவர் அவர் அவரை வந்து அவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் தூக்கி அப்படி தூக்கி போட்டுட்டு இவங்க வந்து மேல வந்து நிக்கிறதுங்கிறதெல்லாம் அவரும் எதிர்காலிகளை நகர்த்துவார் அதுக்கான சா சாதுரியங்களும் நகர்வும் அவருக்கும் நகர்த்த தெரியும் அப்ப அப்படிப்பட்ட சூழல்கள்லாம் இருக்குது அப்ப இதுக்கு ஒரு காமனான ஆட்களா உருவாக்கணும்னா ஓபிஎஸ் அவர்களை கொண்டு வரும்போதுதான் இந்த எதிர் எதிர் துருவங்கள் இருக்கக்கூடியவங்களும் ஏற்றுக்கொள்வார்கள் இப்ப வந்து எடப்பாடிக்கு ஒரு குரூப் இருக்குதுன்னா செங்கோட்டிக்கு ஒரு குரூப் இருக்குதுன்னா ரெண்டுத்துக்குமே குழப்பங்கள் இருக்கும் இந்த ரெண்டு ஆட்களையுமே சமாதானப்படுத்த முடியும் அல்லது ஒரு ஒருங்கிணைக்க முடியும் ஒரு நேர்கோட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னா ஐயா ஆள் வந்தா மட்டும்தான் இந்த ரெண்டு குரூப்ல இருக்கிறவங்களுமே வந்து ஒன்றிணைந்து ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நம்ம போறதுக்கு வாய்ப்பா இருக்கும் அதனால ஓபிஎஸ் தவிர்த்துட்டு அரசியல் பண்றாங்கன்னா இது எதுவுமே நடக்காது அவங்களுடைய நகரத்துல காய் நகரத்துல எல்லாமே வீணா போகும் அடுத்த மாதத்தினுடைய இறுதியில் அதாவது ஜூன் மாதத்தினுடைய இறுதியில் திரு செங்கோட்டையன் அவர்களின் தலைமையில் அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு சிறப்பு கூட்டம் நடைபெற இருப்பதாக ஒரு செய்திகள் கசிவிடப்படுகிறது இது சாத்தியம் தானா அது அவரால் பொதுக்குழு செயற்குழு கூட்டுவதற்கு முடியுமா அதுக்கான அதிகாரங்கள் தான் அவ்வளவு சீக்கிரம் சாத்தியமானு சொல்ல முடியாது ஆனா அப்படி ஒரு நகர்வுகள் நகருதுங்கிறதெல்லாம் நமக்கு கேள்விப்படுறோம் அதுக்கான முயற்சிகள்லாம் இருக்கு எந்த அளவுக்கு எடப்பாடி வந்து அவ்வளோ லேசப்பட்ட மனிதர் கிடையாது அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எதையுமே பொலிட்டிக்கல்ல வந்து அவர் வந்து கொஞ்சம் அடமெண்ட் கேஸ் அவர் அவர் வந்து எதையுமே திடமாக நம்பி அதை வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் அவர் அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் நகர்த்திட்டு இப்படி ஒரு கூட்டங்களை போட முடியுமான்னு தெரியல ஆனால் காலத்தின் கட்டாயம் வந்து இருக்குது அப்படி இப்போ போடும்போது தான் அதிமுகவுக்கான ஒரு உயிர் கிடைக்கும் இல்லைன்னா எடப்பாடியை நம்பியே மட்டுமே அரசியல் நகர்வு நகர்ணும்னா அதிமுக காணாமல் போயிடும் ஏன்னா வந்து அவரு இன்னைக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு இருந்தே போயிட்டு இருக்காரு ஏன்னா கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் அதில் நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்குது நாம என்னென்ன மாதிரியான நகர்வுகள் நடத்தி இருந்தோம் அதை எல்லாமே வந்து உளவுத்துறை மூலமாக அரசு இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சு இருக்குது அது எந்த நேரமும் நம்ம தலை மேல நம்ம கழுத்தின் மேல தொங்கக்கூடிய கத்தியா இருக்குதுங்கிறது அவர் உணர்ந்தே இருக்கார் அதனால அவர் முழுக்க முழுக்க அவர் கவனமா வந்து திமுக அவருடைய ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடியவர்கள எப்படி எப்படிலாம் நசுக்க முடியும் எப்படி எப்படிலாம் அவங்கள தடுக்க முடியும் அவங்களுக்கு மீது என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கொடுக்க முடியுங்கிற எல்லா விஷயத்தையும் அவர் கால்குலேட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஆள் அதனால அவர் திமுக ஸ்டாண்ட் எடுத்துக்கிறதுனால அவருக்கு எந்த பாதிப்பும் அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது ஏன்னா அவர் வந்து ரொம்ப மிக தெளிவாக காய் நடத்துறாரு ஆளுங்கட்சியினுடைய அனுசரணையோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதனால இவங்க காய்களை எல்லாம் அவர் வந்து உடைக்கக்கூடிய சூழலை உருவாக்குவார் அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய புகைச்சல் பெருசா இருக்குதுங்கிற அந்த காரணத்தினால எதுவும் சாத்தியம்தான் அதாவது செங்கோடையன் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வரவங்களும் இருப்பாங்க ஆனால் செங்கோடையன் எடுக்கக்கூடிய முடிவுகள் நியாயமா இருக்கலாம் அவர் எந்த அளவுக்கு செலவு செய்வார் எந்த அளவுக்கு வந்து கட்சியை வந்து பாதுகாப்பாக கொண்டு போவார் அதற்கான ப பணமலம் வந்து அவர்கிட்ட இருக்கா இப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது அதையெல்லாம் நம்ம தவிர்த்திட முடியாது இதையெல்லாம் நம்ம அரசியலில் பார்க்க வேண்டியிருக்கு சவுக்கு சங்கரை தொடர்ந்து ஜெரால்ட் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இந்த கைது நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அதாவது சவுக்கு சங்கர் அவருடைய பேச்சுகள்லாம் ரொம்ப தான் இருக்கு நிறைய விஷயங்கள் தமிழக அரசியல்ல அல்லது அதிகார மட்டங்கள்ல நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியதுல மிக முக்கியமான நபரா இருக்காருன்னா நபரா இருக்கார் அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது உண்மையிலே ஒரு தைரியத்தோட அரசனுடைய ஆளுங்கட்சியினுடைய அராஜகங்களை அட்டுடையங்கள் வந்து எடுத்து சொல்றதுல சவுக்கு சங்கருக்கு இணையாலாம் யாரையும் நம்ம சொல்லிட முடியாது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கூட அவ்வளோ ஆழமாக எடுத்துட்டு போய் சொல்றாரான்னு பார்த்தா கிடையாது அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் நிறைய விஷயங்களை அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஆளா இருக்காரு ஆனால் அவர் சொல்லக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜ் அல்லது அந்த வார்த்தைகள்லாம் வந்து மிக கொடூரமானது இதை வந்து நம்ம ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு முதல்வரையே உரிமையில பேசுவது அமைச்சரைய வந்து அவருடைய மகன் உதயநிதியை உரிமையில பேசுவது அல்லது எந்த ஒரு விஷயத்தையுமே உரிமையிலையும் ரொம்ப தவறான வகையில சித்தரிக்கிறது இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது இது ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது ஆனால் அதற்காக வந்து கைது செய்கிறோம் அப்படின்னா அவர் பேசியதை வைத்து கைது செய்து தான் நமக்கு வந்து எந்த விதமான கேள்விகளும் கிடையாது ஏன்னா அவர் உண்மையிலே பேசுனதுல நிறைய இடர்பாடுகளும் சிக்கல்களும் இருக்குது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல ஒரு வரம்பு மீறிய வார்த்தைகள் அல்லது சட்டமன்ற பாராளுமன்றத்திலலாம் யூஸ் பண்ண முடியாத வார்த்தைகள் நிறைய விஷயங்களை நம்ம பொது வெளியில சொல்ல முடியாத வார்த்தைகள் அது அவருடைய மனைவியை கூட பேசுறாரு துர்கா துர்காவை கூட பேசுறாரு இப்படி இவர் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு அந்த அடிப்படையில் அவரை கைது செய்திருந்தால் நாம் வரவேற்றிருப்போம் ஆனா எங்க அவர் கைது செய்யறாங்கன்னா கஞ்சா வச்சு கைது செய்யறாங்க அப்போ அது வந்து ஒரு ஒரு பொய்வளவு தவறாக பேசியதாகவும் ஒரு வழக்கு இருக்கு இல்லையா அப்படின்னா பெண் காவலர்களை தவறாக பேசியதாக தான் வழக்கு அதை தொடர்ந்து தான் கஞ்சா வழக்கு பதிய இருக்கிறது கண்டிப்பாதான் இவ்வளவு பேரு முதல்வரை பேசும்போது கோபம் வரல அமைச்சர் ஸ்டாலினை பத்தி இது உதயநிதியை பத்தி பேசும்போது கோபம் வரல முதல்வருடைய மனைவியை பத்தி பேசும்போது கோபம் வரல அரசு அதிகாரிகளை பத்தி எவ்வளோ பேசுறாரு அத பத்தி எல்லாம் வரல காவல்துறையை பேசணும் காவல்துறைக்கு கோபம் வருது நீங்க ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதா ஒரு அவர் ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கணும் நீங்க ஒரு பெண் காவலரை பேசினாங்க அப்படிங்கிற அந்த போலீஸ பேசினா மட்டும்தான் கோபம் வருது போலீஸ்க்கு நாம என்ன சொல்றோம் நீங்க கைது பண்ணுங்க சரிதான் நீங்க பெண் காவலருக்காகவும் வழக்கு போட்டீங்க பெண்களை பத்தி பேசுனதுக்காக வழக்கு போட்டீங்களா ஓகே ஏன் கஞ்சா வழக்கப்படலாம் நீங்க அவர் பேசியது தவறானா தவறு அவ்வளவு பாக்குறோம் அந்த அடிப்படையில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனா கஞ்சா வழக்கு அப்படின்னா நீங்க அந்த கைதே வந்து பொய்யுங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குதா இல்லையா மக்கள் மத்தியிலே வந்து அவருக்கு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற ஒரு சூழலை உருவாக்குது அவர் வந்து கஞ்சா வளர்க்க வைக்கிறாங்க அவர் கஞ்சா வச்சு ஒரு நானூறு கிராம் கஞ்சா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒருத்தர் நானூறு கிராம் கஞ்சா வச்சுக்க முடியும் அதெல்லாம் வந்து பொய் வழக்கு மாதிரியே மாறுது அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு பண்ணி உண்மையிலேயே உண்மையிலே பெரிய விஷயம் அதுக்கப்புறம் அடிச்சு கையை உடைக்கிறாங்க ஒரு சிலர் சொல்றாங்க ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கை உடஞ்சி தராங்க ஆனா போலீஸ் தான் அடிச்சு கையை உடைச்சதுன்னு சொல்றாங்க இப்படிப்பட்ட அரசியல் ஒரு ஜலிஸ்ட் அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் போது அணுகி கைது பண்ணி ஒரு சிறையில் அடைப்பதா ஒரு சரியான வார்த்தையா இருக்கும் அதை விட்டுட்டு ஒரு கஞ்சா அப்ப கஞ்சா வந்து புழக்கத்துல இருந்ததுங்கிறத தமிழக அரசு ஒத்துக்குதா எல்லாமே முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ரொம்ப தெளிவா என்னன்னா தமிழ்நாட்டுல கஞ்சா ஆறா ஓடுது பள்ளிக்கு போகக்கூடிய பிள்ளைகள் கூட இன்னைக்கு கஞ்சா கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க தகவல் இன்னைக்கு பெரிய அளவுக்கு போகுது காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த கஞ்சாவை ஒழிக்கணும்னா காவல்துறையால முடியாதா ஒரே ஒரு நாள் போதும் ஏன்னா காவல்துறைக்கு தெரியும் கஞ்சா வச்சுக்கிறவன் யாரு கஞ்சா விக்கிறவன் யாரு கஞ்சா புழைக்கிறவன் யாரு எல்லாம் காவல்துறைக்கு தெரியும் காவல்துறையை மீறி எப்படி கஞ்சா உள்ள வந்துடும் அப்படி வந்திருக்குல்ல அப்ப காவல்துறையுடைய கையாள வைத்தரமா அந்த முதல்வர் வந்து அந்த அமைச்சர் வந்து அவர்தான் வந்து காவல்துறைக்கு தலைவர் அவரு தான் அமைச்சரு அப்ப அவருடைய கையாளத்தை தனத்தை நம்ம சொல்ல முடியுமா அப்போ நீங்களே விட்டுருக்கிறீங்க இன்றைக்கு கஞ்சா நீக்கமரம் தமிழகத்துல நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றத ஏத்துக்கிற மாதிரி ஆகுத அதையெல்லாம் தவிர்த்து இருக்கணும் சவுசங்கருடைய இந்த இதுவுல ரெண்டாவது வந்து நீங்க பெலிக்ஸ கைது பண்றீங்க பெலிக்ஸ வந்து நீங்க எப்படி கைது பண்ண முடியும் அது எந்த வகையில நியாயம் இன்னைக்கு உயர் நீதிமன்றம் சொல்லுது கேள்வி கேட்பவரையும் நம்ம இந்த குற்றத்துல சேர்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க அது எந்த வகையை ஒரு ஜாயமா இருக்கும் இது வந்து ஒரு எப்படி சொல்றது பத்திரிகை துறைய வந்து ஒரு அப்புறம் பத்திரிக்கை துறைய நடத்த முடியாது நீ எப்படி எழுதுன நீ எப்படி வந்து பேசல எல்லா கேள்விகளும் வந்து தேமுகவிற்கு ஆதரவாக எழுதனால அவர் நல்ல பத்திரிக்கையால தேமுகனுடைய தமிழாட்டி தான் இருக்கு தமிழகத்தினுடைய எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சேனல் எல்லாமே இன்னைக்கு மத்தியில எப்படி மோடி வாங்கி வச்சிருக்காரோ நீ தமிழகத்துல வந்து வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிதான் நகர்ந்துகிட்டு இருக்கு நிகழ்வு இதையெல்லாம் நம்ம வந்து கவனத்துல வைக்கணும் ஜி ஸ்கொயர் வழக்குல வந்து சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கே பத்திரிகையாளர் தரப்புல வந்து எதிர்ப்பு வந்தது போராட்டங்களை நடத்தினார்கள் நீதிபதிகள் குறித்து தவறாக பேசியதற்கு முறையான வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறை தண்டனை வைக்கப்பட்டாரு அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறையான நடைமுறை நடைமுறைப்படுத்தும் பொழுது இதுல மட்டும் ஒரு அரைகண்டா செயல்படுகிறது காவல்துறை இந்த வழக்குல இதுக்கப்புறம் அது சவுக்கு சங்கருடைய எழுத்தும் பேச்சும் வந்து ரொம்ப மிக கொடூரமா இருக்குது அதை வந்து நம்ம ஒடுக்கி ஆகணுங்கிற எண்ணம் வந்து காவல்துறைக்கும் இருக்கு தமிழக அரசுக்கும் இருக்கு ஏன்னா நான் ஒரு பேட்டியை கே கேக்கும் போது உண்மையிலே சவுக்கு சங்கர் மேல ஒரு எனக்கு மிகப்பெரிய கோபமே வந்துச்சு அந்த செய்தி என்னன்னா முதல் முறை நான் ஒரு இருபத்தைந்து நிமிடம் பேசுனேன் எனக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு உதவி செய்வதற்காக தான் என்ன கூப்பிட்டு இருந்தாங்க அங்க போன பிறகுதான் தெரிஞ்சது இவங்க கையில போயி இந்த நாடு சிக்கிக்குச்சு அவங்க பேசும்போது சொல்றதை பார்த்தா எப்படி இருக்குதுன்னா இவர் பெரிய அதிகாரி மாதிரியும் அவங்களுக்கு மூல வளர்ச்சியே இல்லைங்கிற மாதிரியும் ஒரு தொழில பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அறகண்ட் இதை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அது பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் தே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அவர் ஆயிரம் தவறுகள் செய்கிறார் அதை நம்ம விமர்சனம் செய்யறோம் அது அரசியல் ரீதியான விமர்சனங்களை நம்ம எழுப்பி வைக்கிறோம் அதையெல்லாம் நியாயமானது நம்ம அதுதான் ஒரு ஜனநாயகமானது கூட ஆனா இவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் கற்பனை கட்ட முடியல நான் அன்னைக்கு நினைச்சேன் உண்மையிலே எப்படி இவர் இன்னும் ஜெயிலுக்கு போகாம இருக்காரு அப்படின்ற நான் நினைச்சேன் அடுத்து ஒரு வாரத்திலே அவர் சிறைக்கு போறேன் அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுகள் இருக்கு ஆனா இத நாம என்ன பாக்குறோம்னா நீ சவுக்கு சங்கரை கைது செய்வதா நமக்கு ஆட்சேபனை கிடையாது ஏன்னா அவர் வந்து ஸ்ரீமதி இதுல பல்ட்டி அடிச்சதுல ஒன்னா நம்பர் பல்ட்டி ஆரம்பங்கள்ல அவர் ஸ்ரீமதிக்கு ஆதரவாக தான் அங்க உள்ள போறாரு அங்க போய் பணம் வாங்கின பிறகு அவர் வந்து கிட்டத்தாட்டு பேரும் ஜெரால்டுறது அவர் வந்து முதல்ல ஸ்ரீமதிக்கு ஆதரவாக பேசியவர் அதற்கான செய்திகளை தொடுத்தவர் அங்க வந்து சவுக்கு சங்கரும் பிளேக் ஜெரால்டும் ஒரு பெருந்தொகையை பெற்றுக்கொண்ட பிறகு நிர்வாகத்திற்கு ஆதரவாக பேச துவங்கி விட்டார்கள் அதோட முக்கியமா ஸ்ரீமதியும் ஸ்ரீமதி அவங்க அம்மாவையும் வந்து கேரக்டர் அசல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது அது மட்டும் இல்ல டக்கு ஒரு பிளேட்டை திருப்பி போட்டாரு அந்த பொண்ணு வந்து ஒரு பையனை காதலிக்குது அந்த காதல் தான் இந்த பிரச்சனை காரணம் அவன் வந்து ஒரு மீனவ பெண் பருவது கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய பருவதராஜ குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீனவ பையன் அப்படின்னு ஒரு விட்ட கொளுத்தி போடுறாரு நம்ம போய் விசாரிக்கும் போது அந்த பையனை போய் நம்மளே கூட போய் பாக்குறோம் பார்க்கும்போது அந்த தம்பி சொல்றாரு இல்ல இல்ல நாங்க பேசுவோம் எங்களுக்கு இவ்வளவு அந்த மாதிரியான சிந்தனைகளோ கருத்துக்களோ எங்ககிட்ட கிடையவே கிடையாது அவங்களும் அந்த மனநிலையில இல்லை நானும் அந்த மனநிலையில இல்லை அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு ஆனா தமிழகத்துடைய அந்த பொதிநிலையா இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே ஒரு பையன் மேல திருப்பி ஒரு காதலா மாத்தி அதை அப்படியே டைலூட் பண்றதுக்கு எல்லாம் போனதுதான் சவுக்கு சங்கர் மீது வந்து பொதுமக்களுடைய மிகப்பெரிய விமர்சனமா மாறுச்சு அது வரையிலும் அவர் ஏதோ ஒரு நியாயத்துக்கான ஆளு அப்படின்னு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்றரை கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கி இருக்கிறதா தகவல் சொல்றாங்க அறுபது கோடி ரூபாய்க்கு மொத்த சொத்துகள் பல இடங்கள்ல நிலங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க எங்க இருந்து வர முடியும் ஒரு சாதாரண இப்ப நீங்களும் யூடியூப் சேனல் நடத்துறீங்க உங்களால ஒரு மாசம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியுமா எப்படி முடியும் பல லட்சங்கள் எடப்பாடி கிட்டந்து பணம் வாங்கியிருக்காரு மிதம் கிட்டந்த பணம் வாங்கியிருக்காரு இன்னும் பல வேலுமணி கிட்ட கூட இருந்து பணம் வாங்கி இருக்குதா தகவல் சொல்றாங்க ஆஹ் எப்படி சொல்றாங்க காவல்துறை அதிகாரிகளே அவருக்கு பணத்தை கொட்டுறாங்கன்னு சொல்றாங்க இப்படிப்பட்ட தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது அப்போ ஒரு நிழல் ராஜ்யம் நடத்தியிருக்காரு அஹ் சவுக்கு சங்கர் ஒரு தனி மனிதரா ஒருத்தர் வந்து நிரல் ராஜ்யம் நடத்துறாரு நிழல் அரசு நடத்துறாரு நான் நினைச்சா யார வேணா டிரான்ஸ்பர் பண்ண முடியும் நான் நினைச்சா யார வேணாலும் போஸ்டிங் போட முடியும்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் வந்து அவருடைய இது வந்து மாறி போயிருக்கு இதுக்காக நம்ம அவர் சிலைக்கு அனுப்புறது தவறு இல்லை ஆனால் எந்த மாதிரியான முறையில் அவருக்கு நம்ம சிறைக்கு அனுப்புறோங்கிறதும் அதே நேரத்தில் பெலிச் போன்ற ஆட்கள் மீது வந்து வழக்கு போடுவதும் வந்து நம்ம இந்த அரசு மீது தவறா பாக்குறோம் அதையெல்லாம் அரசு மாற்றிக்கிட்டு பத்திரிகை சுதந்திரத்தை வந்து பாதுகாக்கிறதுல தமிழக அரசு கவனம் செலுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையா வைக்கிறோம் ஒரே வழக்கு ஒரே விதமான தண்டனை பெற்றிருக்கக்கூடிய சிபுஸ்வரனுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கவில்லை ஆனா அதே மாதிரியான வழக்கு அதே மாதிரியான தண்டனை பெற்றக்கூடிய கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறது இதுவே ஒரு விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு விஷயமாக இருக்கிறது முதல்வராக இருந்தால் கூட அவருக்கு இந்த சிறப்பு சலுகையில் வழங்குவதற்கு வாய்ப்புண்டா அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இந்த ஜாமீன் வழங்கப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இல்ல அதாவது அவருடைய கைதே வந்து ஒரு மோசமான கைது ஒரு முதல்வர் என்னங்க மதுபான கொள்கை அதுல தவறு நடந்திருக்குதுங்கிற விஷயத்தை வெளியில கொண்டு வராங்க அந்த மதுபான கொள்கை திட்டத்தையும் அவங்க வாபஸை வாங்கிக்கிட்டாங்க அப்ப என்ன இருக்கு திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு தமிழ் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்து வராரு ஒரு சாதாரண ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு கட்சியா உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் அண்ணா சாரனுடைய அந்த போராட்டத்தினுடைய வாயிலாக வந்த அந்த இயக்கம் வந்து ஒரு அரசியல் கட்சியா மாறுது அண்ணா சாரே அன்னைக்கு மோடிக்காக குரல் கொடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் அண்ணா சாரே எங்கே இருக்காருன்னே தெரியல சரி மோடி வந்துட்டார் பத்து ஆண்டு காலம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அதனுடைய அடிப்படையா வந்தவர் கெஜ்ரிவால் இன்னைக்கு ரெண்டு மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிச்சிருக்காரு இது மூன்றாவது இன்னைக்கு தேசிய கட்சியா மாறிப்பிடி மீன்ஸ் சமீப ஆண்டு காலங்கள்லயே ஒரு கட்சி வந்து தேசிய கட்சியா மாறுவது வந்து சாதாரண விஷயம் இல்லை அது மக்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஒரு அளப்பரிய நம்பிக்கையும் மரியாதையும் வச்சு ஏன்னா அவர் ரொம்ப எளிமையா இருக்காரு அவர் ரொம்ப சிம்பிளா இருக்காரு நீங்க அவர் ட்ரெஸ்ஸிங் கோடை கூட பாருங்களேன் மோடிக்கும் அவருக்கு பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட் கற்பனை கட்ட முடியாத டிஃப்ரெண்ட் ஏன்னா அவரு ராஜ வாழ்க்கை மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் இருக்கும் இவர் வந்து சாதாரண மனிதர்கள் நடமாடக்கூடிய அளவுக்கு ட்ரெஸ்ஸிங் இருக்கும் சாதாரண சட்டை ஒரு பேண்ட் அது இன்னமும் பண்ண மாட்டாரு எதுவும் பண்ண மாட்டாரு எளிமையான மனிதரா இருக்காரு ரெண்டு மாநிலங்கள் ஆட்சியை பிடிச்சிருக்காரு இன்னொன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்த நகரங்களை நோக்கி போறாரு நிறைய மாநிலங்கள்ல அவருக்கு இந்த பாராளுமன்றத்திலேயே கூட அவருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படி கிடைக்க கூடாதுங்கிறது தான் அவர் கைது கிடைக்கும் அவர் ஒரு முதல்வர் அவர் ஒரு முதல்வர் அதுவும் தேர்தல் நேரங்கள்ல ஒரு தேர்தல் நேரம் என்பது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரம் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய நடவடிக்கைகளும் ஆட்சியும் அதிகாரமும் எல்லாமே தேர்தல் ஆணையத்து தேர்தல் ஆணையத்தை மீறி வந்து கைது நடவடிக்கை நடக்குது அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கிய தரம் இது வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது கோர்ட் வந்து அவர் தவறு செய்திருக்கிறார் அதெல்லாம் மாற்று கருத்திருக்காது அப்படிங்கிறத நம்ம போ இது பண்ணிக்கலாம் அதே நேரத்தில் அவர் வந்து ஒரு முதல்வர் தேர்தல் நேரம் அவருடைய பிரச்சாரத்துக்கு தான் அவர் கேட்கிறார் அதனால பிரச்சாரத்துக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் நான் தவறா பார்க்கல இதை நீங்க வந்து வேற கண்ணோட்டத்துலையும் இப்போ எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பாக்கிறேன் மிக்க நன்றி சார் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி பல்வேறு அரசியல் இளைஞர்கள் குறித்து உங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் நன்றி ஜெயகன் இங்கே நண்பர்களுக்கும் வணக்கம் நன்றி